ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த டிஷ்யூ குர்த்தி எல்லாம் எங்க இருந்து பாத்துட்டு இருக்கோம்னா கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற எஸ்பிபி சில்க்ல இருந்து பாத்துட்டு இருக்கோம். இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா 754க்கு உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வருது. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைனிங்கோடய வந்துருது. உங்களுக்கு ஸ்லீவ் தவிர மத்த எல்லா இடத்துலயுமே லைனிங் இருக்கு. உங்களுக்கு ஓவர்லாக்கும் பண்ணிருக்கு. இதுல நிறைய ஃபேப்ரிக் இருக்கு, கலர்ஸ் இருக்கு. இப்போ நம்ம பாக்குறது எல்லாமே டிஷ்யூ ஃபேப்ரிக் தான். இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா 1050. இதோட சைஸ் வந்து உங்களுக்கு எக்ஸ்எல் சைஸ். இதுல ஏதாவது பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அப்படியே புக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்க பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா 754 XL size. Tissue பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸ்லீவ்ல வந்து உங்களுக்கு லைனிங் வராது. மத்த எல்லா இடத்துலயும் லைனிங்கும் வந்துரும். ட்ரெஸ் ஃபுல்லாவே உங்களுக்கு ஓவர்லாக்கும் வரும். 754ல இருந்து உங்களுக்கு அப் 1000 மேலேயே கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா 1050 எஸ் சைஸ். இது இன்னும் ரெண்டு கலர் காம்பினேஷன் பார்க்கலாம். நீங்க உங்களுக்கு வந்து பிளாக் சைஸ் பிடிக்கிற மாதிரி இருந்தா இது எடுத்துக்கலாம். ஜஸ்ட் 496க்கு உங்களுக்கு இது எல் சைஸ்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுல வந்து ஸ்லீவோடய உங்களுக்கு வந்து லைனிங் வருது. லாஸ்ட் ஒன் ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரவுன் கலர் பாக்குறோம். 1050 S size. இது எல்லாமே எஸ்பிபி சில்க்ல இருந்து பாக்குறோம். இதுல எது பிடிச்சிருந்தாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இதே மாதிரி புது புது அப்டேட் பார்க்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.